Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் பிள்ளை பொண்ணு பொண்ணு இருக்கும், கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அவர் தரகர் இருப்பார். அந்த தரகர் வந்து எல்லா சமூகங்களுக்கும் ஒரே தரகராக இருப்பார். எல்லா சமூகத்துக்கும் பார்ப்பார். அவர் ஒரு பை வச்சுருப்பார், மஞ்சள் பை. அதில் பொண்ணு ஃபோட்டோ புள்ள ஃபோட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெண் வீட்டில் இல்லை மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுவாங்க. நிச்சயார்த்தம் அது நடக்கும். பொண்ணை பற்றி விசாரிக்கணும்னா நாலு பேர்கிட்ட விசாரிப்பாங்க, பிள்ளைய பற்றி விசாரிக்கணும்னா நாலு பேர்கிட்ட விசாரிப்பாங்க. இதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்தில் அது அந்த தரகு வேலை தான் வந்து இப்போ வந்து மேட்ரிமோனி அப்படின்னு மாறிடுச்சு. இந்த மேட்ரிமோனிலேயே முதல்லையே வந்து போட்டுறான், மாமனார் மாமியார் இருக்கக்கூடாது, அப்பா அம்மா இருக்கக்கூடாது, மாத சம்பளம் ஒரு லட்ச ரூபா இருக்கணும், ஏன்னா ஆறு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடணும், நைட் டியூட்டி இருக்கக்கூடாது, குழந்தை பெற்றுக்கிறத ஒரு மூணு வருஷம் தள்ளி போடணும், இப்படி ஒரு கண்டிஷன்லாம் போட்டுறான். அதுக்கு முன்னாடி free health checkup, free பான், அதாவது முன்கூட்டியே உடலை பரிசோதிக்க வேண்டும். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தகுதியான ஆம்பளையா, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தகுதியான பெண்களா அப்படிங்கிறத முன்கூட்டியே நீ வந்து டெஸ்ட்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன்லாம் வச்சுருக்காங்க. உலகம் எதை நோக்கி போகுது பாருங்கள். யா திருமணம் என்பது இரு மனம் சேர்ந்தது, இரு உடல் சேர்ந்ததல்ல. திருமணம் என்பது இரு மனம் சேர்ந்தது. அது வந்து அப்பா அம்மாவாக பார்த்து வச்சாலும் சரி, இல்லை நாமளே லவ் பண்ணிட்டாலும் சரி, அது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி தான் சொல்லலாம், கணவனை சொல்லவே இல்லை பாருங்கள். கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லலை, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே. இங்கே எங்கேயுமே ஆணே வரல. ஏன்னா எல்லாத்துலேயுமே பெண் தான். தாய்நாடு, தாய்மொழி, ஏன்னா எல்லாமே அங்கே தான். இது தாய்க்கு பின் தாரம், முன்னாடி எல்லாமே பெண் தான், ஆம்பளை வரமாட்டேங்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா நன்றாக இருக்கக்கூடாதா என்பதை தீர்மானிப்பது அந்த வீட்டின் குலவிளக்கு. அது பேரே வைக்கிறான், குலவிளக்கு, இல்லத்தரசி, இல்லாள், நல்லாள். அது மனைவிக்கு எப்படியெல்லாம் பேர் வச்சுருக்கான் பாருங்க. இப்போது ஒரு திருமணம் நடக்கப் போகிறது என்று சொன்னால் ஆண் பெண் இருவருமே இந்த திருமணத்துக்கு முன்பாக அது திருமணம் நடந்த பிறகு உடனே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணு மாதத்துலேயே ஆரம்பிச்சிருவாங்க. மூணு மாதம் கூட இல்லை, ரெண்டாவது மாதமே ஆரம்பிச்சிருவாங்க. என்ன எதனா பூச்சி புழு இருக்கா, ஏதாவது நடக்குதா, வைத்திய காணோம், அப்படியே தினம் மந்திரத்தில் மாங்காய் காய்க்கிற மாதிரி. இவன் தான் பரோட்டா சாப்பிட்டு, பர்கர் சாப்பிட்டு, பிஸா சாப்பிட்டு, பீர் குடிச்சிட்டு என்ன இவனுக்கும் ஒன்றும் இல்லை, அது உடம்பு குடிடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்றுத்தையே துண்ணாமல் அது வந்து பெப்சியும் கோக்கியும் குடிச்சுப்புட்டு என்ன பர்கர் சாப்பிட்டு பிஸா சாப்பிட்டு இல்லை பண்ணி கிடந்து அதுக்கு மாதவிடாயை வர்றதில்ல, கருமுட்டையை வளர்றதில்ல, அப்புறம் எங்கே குழந்தை பிறக்கும்? திருமணம் ஆவதற்கு முன்பாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் குறிப்பாக பெண்கள் கருமுட்டை வளர்ச்சியை சரியாக்கி கொள்ளுங்கள். உங்கள் மாதவிடாய் இருபத்தெட்டு தினங்களுக்கு ஒரு முறை வர வேண்டும். ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை துணிகளை மாற்ற வேண்டும். இந்த பேடு சொல்கிறாங்க இல்லையா, அது முழுமையாக நினைந்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் அப்படி இருந்தால் உங்களுடைய கருமுட்டை நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது உடலில் உஷ்ணம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். எண்ணெய் தேய்த்து தலை குளிக்க வேண்டும். இதெல்லாம் திருமணத்துக்கு முன்பாகவே. அவசர திருமணம் என்றால் அடுத்த நாளே திருமணம் என்றால் அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. திருமணத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் இருக்கிறதுனால் இதெல்லாம் செய்யலாம். முன்கூட்டியே இதையெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் உடலை பேணி பாதுகாத்தால் உங்களுடைய அடுத்த மழலை செல்வங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மழலை செல்வங்கள் எளிமையாக மருத்துவம் பார்க்காமலேயே குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். அதே போல் உணவுகளிலும் கட்டுப்பாடுகளாக இருங்கள். அது திருமணமானாலும் சரி திருமணமாக விட்டாலும் சரி, கண்டபடிக்கு கண்ட நேரத்தில் சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு வேலையை விட்டவொடனே வீட்டுக்கு போகிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போல்லாம் இந்த மல்லிகைப்பூ வாங்கிறது, அல்வா வாங்கிறது அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறது, ஆண்ட்ராய்டு ஃபோனில் மாடல் மாற்றி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு வேறு எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் தான். இதெல்லாம் இப்போல்லாம் வந்து அந்த பழங்காலத்தில் சினிமா கூட்டு போகிறது அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பாப்கார்ன் வாங்கி கொடுக்கறது, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஆகிடுச்சு. அல்வா வாங்கி கொடுக்குறதெல்லாம் இல்லை இப்போல்லாம். சுத்தமாக மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறதெல்லாம் இல்லவே இல்லை. அப்படி ஆகிப்போச்சு நிலமை. இப்போ டேட்டிங், இப்போல்லாம் டேட்டிங் வந்துருச்சு. ஆமாம். ஒரு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமண வீட்டு விழாக்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஏற்கனவே இவங்க கல்யாணம் ஆனவங்க திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்னு தோணும். அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ, முத்தம் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ, ரெண்டு பேரும் ஒரே இளநீரில் வந்து ஸ்ட்ரா போட்டு குடிக்கிற மாதிரி ஃபோட்டோ, அதாவது திருமணத்துக்கு பிறகு என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் ஃபோட்டோ ஷூட்லேயே முடிச்சிடுறான். இது சுவாரஸ்யமே இருக்காதியா முதல் இரவில். அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால் என்றான் கம்பன். வந்து ராமன் சீதையை பற்றி அவளுடைய காதலை பற்றி விவரிக்கும்போது அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால், கண்களோடு கண்கள் பார்க்க வேண்டும், வெட்கம் வர வேண்டும், ஒரு புன் நகை வர வேண்டும். இது இங்கே எதுவுமே வர்றதில்லை. ஏன்னா ரெண்டு பேரும் முதல்ல முடிச்சிடறான் எல்லாத்தையும், ஃபோட்டோ ஷூட்லேயே முடிச்சிடுறான். ஆமாம், அப்புறம் எங்கே அப்புறம் முதராத்திரியில் வந்து இவனுக்கு வந்து இதெல்லாம் வர்றது? இதெல்லாம் பேசுனா ஏடாகூடமாக இருக்கும், வேணாம், இது வரைக்கும் போதும். ம்.